Annamalai மாற்றம் நிலை என்ன? சென்ற வாரம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசினார். அடுத்த சில நாட்களில் மாநில பாஜக தலைவர் Annamalai டெல்லி சென்று அமித்ஷா மற்றும் கட்சித் தலைவர் JP Nadda ஆகியோரை சந்தித்துவிட்டு வந்தார். இதையடுத்து அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானதாகவும் அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து மும்முரமாக பேசப்பட்டு வருவதாகவும் பரவலாக பேசப்படுகிறது. இந்நிலையில் தமிழ்நாடு பாஜக தலைவர் பதவியிலிருந்து Annamalai விலகக்கூடும் என டெல்லியிலிருந்து வெளியாகும் முக்கிய பத்திரிகைகள் தெரிவிக்கின்றன. டெல்லியில் உள்ள கட்சி உள் வட்டாரங்கள் இது பற்றி தெரிவித்ததாக அந்த செய்திகள் கூறுகின்றன. அதில் Annamalai விலகல் ஒரு தண்டனை நடவடிக்கை இல்லை என்றும் இது சாதி சமன்பாடுகளை நேர் செய்யும் ஒரு நடவடிக்கையாக பார்க்கலாம் என்றும் ஆங்கில பத்திரிகையான இந்தியன் எக்ஸ்பிரஸ் பிரத்யேகமாக செய்தி வெளியிட்டுள்ளது. குறிப்பாக பாஜக மாநில தலைவர் Annamalai மற்றும் அதிமுக தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி இருவரும் ஒரே கொங்கு வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள். வரப்போகும் 2026 மாநில தேர்தலில் Annamalai முகமும் அதிமுகவின் பழனிசாமி முகமும் ஒரே கவுண்டர் சமூகத்தைச் சேர்ந்ததாக இருக்க பாஜக விரும்பவில்லை. மேலும் அமித்ஷா பழனிசாமியை சந்தித்த சிறிது நேரத்திலேயே பாஜக அதிமுக மீண்டும் இணைவதற்கான முதல் படியாக Annamalaiக்கு இந்த உத்தி குறித்து தெரிவிக்கப்பட்டது. Annamalaiயின் ஆக்ரோஷமான ஒரு தலைமை குணம் தமிழகத்தில் பாஜகவுக்கு ஒரு முன்னேற்ற நிலையை காண்பித்தாலும் டெல்லி அவருக்கு உடனடியாக ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை அளிக்கும் என்று Annamalaiக்கு உறுதியளிக்கப்பட்டதாக டெல்லி கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் கட்சி மேலிடத்தின் உத்தியை அவர் நம்பி பின்பற்றுவார் என்று கட்சி தலைமை எதிர்பார்க்கிறது என்றும் அந்த வட்டாரங்கள் கூறின. Annamalai கட்சி வளர்ச்சிக்காக தனது முழுமையான விசுவாசத்தை உறுதியளித்ததாக டெல்லியில் உள்ள பாஜகவின் மூத்த தலைவர் ஒருவர் உறுதிப்படுத்தினார். கட்சி மீதான தனது அர்ப்பணிப்பு குறித்து தனக்கு எந்த மறுப்பும் இல்லை என்றும் சாதாரண ஒரு தொண்டராக கூட தான் பணியாற்ற தயாராக இருப்பதாகவும் Annamalai மேலிடத்திடம் தெரிவித்ததாக அந்த மூத்த தலைவர் கூறினார். Annamalai மாநில தலைவர் பதவியிலிருந்து வெளியேறினாலும் இல்லாவிட்டாலும் அவர் தமிழ்நாட்டிற்கான கட்சியின் நீண்டகால உத்தியில் ஒரு முக்கிய நபராகவே இருக்கிறார், இனி மேலும் இருப்பார் என்று கட்சியின் மற்றொரு வட்டாரம் குறிப்பிட்டுள்ளது. Annamalaiக்கு பதிலாக மாநில தலைவராக திருநெல்வேலியைச் சேர்ந்த பிரபல தலைவரான பாஜக MLA Nainar Nagendran இருக்கலாம் என்றும் அந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தேவர் சமூகத்தைச் சேர்ந்த நாகேந்திரன் மேற்கு தமிழ்நாட்டை தாண்டி தென் மாவட்டங்களுக்கு பாஜகவின் எல்லையை விரிவுபடுத்த உதவ முடியும். அங்கு திமுகவின் கோட்டையை எதிர்கொள்ள அதிமுக பாஜக கூட்டணி நிச்சயம் தேவை என்றும் டெல்லி வட்டாரங்கள் கூறியுள்ளன. இரு நாட்களுக்கு முன் கோவையில் செய்தியாளர்களிடம் Annamalai பேசினார். அப்போது கூட்டணி குறித்து அமித்ஷா என்ன சொல்கிறாரோ அதுதான் இறுதியான முடிவாகும். கூட்டணி குறித்து எனது தனிப்பட்ட கருத்து ஏதும் இல்லை. பாஜகவின் வளர்ச்சிதான் தனக்கு முக்கியம் என்றார். மேலும் தமிழகத்தில் பாஜகவின் நீண்டகால வளர்ச்சியே தனது கவனம் என்றும் தெரிவித்த அவர், நான் அதிகாரத்திற்காக அரசியலுக்கு வரவில்லை, தமிழக அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்த வந்தேன் என்று உறுதியாக கூறினார். பழனிசாமி அமித்ஷா சந்திப்பு குறித்து Annamalai தெரிவிக்கையில், அதில் எந்த தவறும் இல்லை.
பாஜக தலைவர்கள் எந்த கட்சி தலைவரையும் ரகசியமாக சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் அவர் கூறியது குறிப்பிடத்தக்கது.